அதே போல் உயிர்காக்கும் அரும்பணியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிற மருத்துவர்கள் தங்களது நியாயமான கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட தலைநகரங்களிலே ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஏன் சென்னைக்கு பாத யாத்திரை சென்று கொண்டிருக்கிறார்கள். நான்கு ஆண்டுகளாக அரசு மருத்துவ கோரிக்கையை வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் வாக்குறுதியிலே கொடுத்த நிலையை அரசு மறந்துவிட்டது. மருத்துவர் சங்க நிர்வாகிகளை உடனடியாக அழைத்து பேசி வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடிய நிலையை அரசு ஏற்படுத்த வேண்டும். நஷ்ட ஈடு தர வேண்டும் என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. விலை நிர்ணயத்தை பொறுத்தவரையில் அவர்களது வருங்கால வாழ்வு சிறக்கக்கூடிய அளவிலே இருக்க வேண்டும். தமிழக அரசு அவர்களை குறைத்து மதிப்பிடுவதை விவசாயிகள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். உச்சபட்ச விலையை அவர்களுக்கு நிர்ணயிக்க வேண்டும் என்று தமாக வலியுறுத்துகிறது. தொடர்ந்து தமாக இதற்காக போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கு. நேரடியாக நான் சந்தித்து பேசியிருக்கிறேன். அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நலன் கிடைக்கவில்லை என்றால் தமாக அவர்களுக்காக போராடும், வாதாடும். சேலம் விமான நிலையத்திலிருந்து சென்னைக்கு மாலை நேரத்தில் மட்டுமே விமானம் இயக்கப்படுகிறது. தற்பொழுது முழு வேகத்திலே விமான நிலையம் செயல்பட்டு வருவதால் காலை நேரத்தில் சேலம் டு சென்னை விமானம் சென்னை டு சேலம் இருக்க வேண்டும் என்பது எல்லோருடைய வேண்டுகோளுமாக இருக்கிறது. தமிழக காவல்துறையிலே இருபது ஆண்டுகள் தலைமை காவலராக பணியாற்றியவர்கள் சிறப்பு எஸ்எஸ்ஐ ஆக பதவி உயர்வு பெற தேர்தல் அறிக்கையில் திமுக அரசு உறுதியளித்திருந்தது. தற்போது அந்த உறுதிமொழிக்கு மாறாக இருபத்தி மூன்று ஆண்டுகள் பணி முடிந்தவர்களுக்கே பதவி உயர்வு என்பது தங்களது உறுதியை மாறுவதாக இருக்கிறது என்பதை குறிப்பிட விரும்புகிறேன். காவல்துறை பதவி நிலையிலே ஒரு தேக்க நிலை இருக்கிறது என்பதை நான் குறிப்பிட விரும்புகிறேன். தமிழக அரசு பெண்களுக்கும் மாணவ மாணவியருக்கும் மாணவர்களுக்கும் விடியல் பயணம் என்ற பெயரிலே ஒரு இலவச பயணம் அறிவித்தது. ஏற்கனவே ஓடிக்கொண்டிருந்த பேருந்துகள் மக்களுக்காக இப்பொழுது ஐம்பது சதவீதம் தான் ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதை நான் நினைவு கூற விரும்புகிறேன். பொதுமக்கள் அதனால் மிகுந்த சிரமத்துக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். பொதுமக்களுக்கு தேவையான சதவீதத்துக்கு பேருந்துகள் விட வேண்டும்.
பொதுப்பணித்துறையிலே பதிவு பெற்றுள்ள நூற்றி பதினைந்து ஏரிகளிலே ஐம்பத்தி ஏழு ஏரிகளுக்கு மட்டும் பாசன நீர் செல்கிறது. மீதி உள்ள அறுபத்தி எட்டு ஏரிகளுக்கு கால்வாய் தூர் வராமல் செப்பனி செய்யாமல் இருக்கிறது. தூர்வாரப்பட வேண்டும். தவறாக கணக்கு காட்டி ஏமாற்றக்கூடாது. சார், அரசு பணி தொடர்பாக நடைபெறும் குரூப் ஒன் அரசு தேர்விலே பொதுவாக அறிவியல், கணிதம், பொருளாதாரம் குறித்த கேள்விகள் கேட்கப்பட்டு வந்தன. மாணவர்களுக்கு பயன் தரும் வகையிலே அறிவு சார்ந்த கேள்விகளாக இருந்தது. ஆனால் தற்போது உதாரணத்துக்கு கூற்று எண் ஒன்னிலே என்ற வினாவில் திமுக இந்து எதிர்ப்பு போராட்டத்திலே முக்கிய பங்கு வகித்தது. கூற்று ஆறு என்ற வினாவிலே திமுக மக்களை தமிழர் என்ற அடையாளத்தை ஒன்றிணைய வலியுறுத்தியது என ஆளுங்கட்சி இதிலே அரசியலை புகுத்தி உள்ளது. அநாகரீகமான அரசியலினுடைய உச்சமாகும் என்பதை தெரிவிக்க விரும்புகிறேன். இது தவிர்க்கப்பட வேண்டும். அரசியல் கலப்பில்லாத அரசு தேர்வுகள் நடத்த வேண்டும் என்று தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி வலியுறுத்துகிறது.